ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
France நாட்டின் மாண்ட்பெல்லியர் நகரத்தைச் சேர்ந்தவர் யுவெஸ் அர்னெல்லே. அவருக்கு 70 வயதாகிறது. Africa விலுள்ள டோகோ நாட்டின் தலைநகரான லோமை சேர்ந்தவர் ஜூலியன் சொரோனாலே. இவருக்கு 60 வயதாகிறது. இருவரும் காதலித்து மணம் செய்து தம்பதிகளாக வாழ்ந்து வருகின்றனர். மாண்ட்பெல்லியர் நகரத்தில் Manamadurai அ.விளாக்குளத்தைச் சேர்ந்த மார்க் அமலன் வேலை செய்கிறார். யுவெஸ் அர்னேல்லேவும் மார்க் அமலனும் நண்பர்கள் ஆகினர். அமலன் தமிழக கலாச்சாரத்தை பற்றியும் திருமண முறைகள் பற்றியும் France நாட்டைச் சேர்ந்த யுவெஸ் அர்னேலிடம் எடுத்துக் கூறியுள்ளார். அந்த தம்பதிக்கு தமிழக கலாச்சாரம் மிகவும் பிடித்து போனதால் தங்களது 60ஆம் கல்யாணத்தை தமிழ் முறைப்படி நடத்த வேண்டுமென விரும்பினர். இதற்கு உதவ வேண்டுமென மார்க் அமலனிடம் கேட்டுக்கொண்டனர். இதையடுத்து மார்க் அமலன் தனது தந்தை மூலம் கிராமத்தில் 60ஆம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்தார். முதலில் இந்தியா வந்த அந்த வெளிநாட்டு தம்பதிகள் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளாவை கண்டு வியந்தனர். பின்னர் தமிழகம் வந்து Manamadurai யில் மார்க் அமலனின் தோட்டத்துக்கு சென்றனர். அங்கு திருமண ஏற்பாடுகள் தயாராக இருந்தது. Manamadurai நவதாவு அழகாபுரி நகர் முருகன் கோயிலில் தமிழ் முறைப்படி தாலி கட்டி மாலை மாற்றி மெட்டி அணிவித்து திருமணம் செய்து கொண்டனர்.
நல்லா குழா போடுங்க.
பின்னர் அமலன் தோட்டத்தில் ஆ.விளாக்குளம், முத்துராமலிங்கபுரம், மேலப்பிடாவூர், பிள்ளத்தி கிராமங்களைச் சேர்ந்த மக்களுக்கு திருமண விருந்து வைக்கப்பட்டது. தமிழ் முறைப்படி 60ஆம் கல்யாணம் செய்து கொண்ட ஜோடிகள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். அவர்களிடம் கிராம மக்கள் ஆசி பெற்று சென்றனர்.
முத்துராமலிங்கபுரத்தில் ஒரு தோப்பில் குடியிருக்கிறேன். எனது மகன் பாரிஸில் இருப்பதால் அங்கு உள்ள அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரை எனது நாட்டுக்கு, நம்ம நாட்டுக்கு அனுப்பிச்சு அவங்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடத்தி வைக்கணும். நம்ம இந்திய கலாச்சாரப்படி எப்படி திருமணம் நடத்தணுமோ அந்த மாதிரி நடத்தி கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுங்கப்பா என்று சொல்லி என் மகன் சொன்னான். அதுபோல் அவங்கள நான் இங்கே வரவேற்று இங்கு தங்க வச்சு என் தோப்புலேயே தங்க வச்சு அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு அவங்களுடைய ஆசைப்படி விருப்பப்படி எல்லாம் நல்லபடியாக செஞ்சு முடிச்சதுக்கு நன்றி. அவங்க என் தோப்பில் வந்து இந்த மாதிரி செய்வாங்கன்னு சொல்லி நாங்கள் ஆண்டவருக்கு நினச்சி கூட பார்க்கல. இந்த மாதிரி வரம் கிடைச்சது எனக்கு ரொம்ப நன்றி. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். மற்றபடி இங்கே உள்ள அத்தனை கிராம மக்களும், எங்களது சுற்றி உள்ள கிராம மக்கள் அனைவரும் இங்கே வந்து அந்த கல்யாணத்தை நல்ல முறையில் நடத்தி கொடுத்ததுக்கு அவங்கள அனைவருக்கும் கிராமத்து சார்பாகவும் என் சார்பாகவும் என் மனைவி சார்பாகவும் என் பிள்ளைகள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்து.
Manamadurai தாலுகா ஏ விளாக்குளம் கிராமத்தை சேர்ந்த நாங்கள் France நாட்டிலிருந்து France நாட்டு மாப்பிள்ளையும் Africa பெண்ணும் வந்து 60ஆம் கல்யாணம் எங்கள் ஊரில் முறைப்படி நம்ம இந்தியா கலாச்சாரப்படி, அதுவும் தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரப்படி முறையாக நாங்கள் முறையாக கல்யாணம் யார் ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு பொண்ணுக்கு உள்ள சீரு சீராட்டு எல்லாம் செஞ்சு நல்ல முறையில் செஞ்சு கல்யாணம் முடித்தோம். ஆகையால் அவர்கள் ரொம்ப பெரிய மூலியமாக தான் இங்கே வந்தாங்க. பொண்ணு மாப்பிள்ளை வந்து இப்போ அவங்களுக்கு 60ஆம் கல்யாணம் நல்ல முறையில் முடிச்சு வச்சோம். நாங்கள் கிராம பொதுமக்கள் மற்றும் சுற்று வட்டார கிராம பொதுமக்கள்,
எந்தெந்த கிராமம்?
ஏ விளாக்குளம், டி பிள்ளத்தி, முத்துராமலிங்கபுரம் 3 கிராமத்துக்காரர்களும் சேர்ந்து கல்யாணத்தை நல்ல முறையில் முடிச்சு வச்சு அவங்களுக்கு விருந்து உபசாரம் ஆடு வெட்டி
கல்யாணம் நடந்தது எங்க?
கல்யாணம் நடந்தது வந்து நவத்தாவுக்கு உள்ள பாம்பாட்டி அலங்கார குளம் பாம்பாட்டி சித்தர் கோயிலில், பாம்பாட்டி சாமி முருகன் கோயிலில் திருமணம் நடைபெற்று இப்போ மார்ட்டின் வீட்டில் வந்து இப்போ விருந்து உபசாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. நல்ல மார்ட்டின் வீட்டில் வந்து நல்லபடியாக விருந்து உபசாரம் நடக்குது. பொண்ணு மாப்பிள்ளை இங்கே வந்துட்டாங்க. அவங்கள்ட்ட நாங்கள் அவங்க 60ஆம் கல்யாணம் பண்ணதுனால எங்கள் கிராமத்துக்காரர்கள் பூரா பேருமே அவங்க காலையில் விழுந்து நாங்கள் 90 பெற்று அவங்க வாழ்த்து பெற்றிருக்கோம்.